மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் சனியும் ராகுவும் அதே இடத்தில் தங்களது 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அனைத்து காரியங்களிலும் சில தடங்கல்களையும் தாமதங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில் தம் 7ஆம் இடத்திலிருந்து நேர்பார்வையாக பார்ப்பதாலும் சந்திரன் நல்ல ஒரு நிலையில் 7ஆம் இடத்தில் புதனுடன் இணைந்து இருப்பதாலும் தடங்கல் பட்டு வந்த காரியங்கள் மளமளவென்று நடக்க ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுக்கு விட்டு போயிருந்த, அதாவது ஏதாவது ஒரு காரியங்கள் தடங்கல் பட்டு விட்டு போயிருந்த காரியங்கள் தொடங்க ஆரம்பிக்கும். அது வீட்டு வேலையாக இருக்கட்டும் அல்லது திருமணம் காரியங்களாக இருக்கட்டும், ஏதாக இருந்தாலும் விட்டு போனவைகள் பழையபடி தொடங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை உண்டு பண்ணும். மற்றும் வெகு நாட்களாக நமக்கு வராத கடன் அல்லது கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த தொகைகள் கைக்கு வந்து சேரும். ஆக இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதே போன்று தங்களுக்கு சகோதரர் உறவு வெகு நாட்களாக விடுபட்டிருந்தவர்களுக்கு மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, இணைவார்கள், நல்ல ஒரு பந்தபாசம் ஏற்படும், உறவுகள் மேம்படும். தன் குழந்தைகளை பொறுத்தவரையிலும் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல செய்திகளும் நல்ல வாய்ப்பும் வரும். அதன் மூலம் அவர்கள் மேல்படிப்பு மற்றும் வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு ஆகும். பல காரியங்களில் சிரமமும் பயமும் இருந்த காரியங்களில் தைரியமும் நம்பிக்கையும் கொடுத்து அந்த காரியங்களை செய்ய வைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஆக உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்த தன்னுடைய 11ஆம் இடத்திற்கு அவர் வக்ரமாக இருக்கிறதுனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தடங்கல் பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும். ஆக இதை நல்ல விதமாக பயன்படுத்தி தாங்கள் எந்த ஒரு காரியத்தையும் சுறுசுறுப்புடனும் நம்பிக்கையுடனும் செய்தீர்களானால் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக அமையும். மேசராசிக்காரர்கள் சரஸ்வதியையும் மற்றும் துர்க்கையையும் கும்பிடுவதன் மூலம் உங்களுக்கு வர காரியங்களிலிருந்து தடைகள் விலக நல்ல வாய்ப்பு உண்டு. மேசராசி நேயர்கள் இந்த மாதம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தங்களுடைய உடல்நிலையை பற்றி. உடல்நிலையில் ஒரு சில உபாதைகளும் சிறு சிறு சிரமங்களும் ஏற்படும். அவற்றிற்கு தாங்கள் ஜாதகத்தையோ அல்லது கிரக நிலையின் அமைப்பையோ கொண்டு மன வருத்தப்படாமல் தாங்கள் தெய்வ வழிபாடு நம்பிக்கையுடன் செய்து தெய்வத்திற்கு வேண்டிய அதற்கு வேண்டிய பூஜைகளையும் நல்ல விதமாக செய்து வந்தாலும், மேலும் தங்களுக்கு ஏழரை சனி என்பது இருப்பதால் சனிக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு நேரம் முடிந்தால் விரதம் இருந்து விநாயகர், அல்லது ஆஞ்சநேயர் இவர்களை கும்பிட்டு வருவதாலும் தங்களுக்கு ஏற்படும் உடல்நிலையில் உண்டாகும் சிரமங்களும் சிறு சிறு உபாதைகளும் நல்ல ஒரு நிலையில் நிவர்த்தியாகி நல்ல ஒரு வாய்ப்பையும் நல்ல ஒரு வளத்தையும் உண்டு பண்ணும். ஆக தாங்கள் மனதில் ஏழரை சனி இருக்கிறது என்று எண்ணவே கூடாது. அப்படி இருந்தீர்களானால் தான் உங்களுக்கு இந்த உபாதைகள் என்பது பெரிய தொல்லையை கொடுக்காமல் நல்ல விதமாக நடக்கும். மேலும் வைத்தீஸ்வரன் கோயில் முடிந்தால் சென்று வருவதன் மூலமாகவும் அல்லது இந்த முறை 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை சனீஸ்வர பகவானுக்கு சென்று சிவன் அம்பாள் உள்ள பெரிய கோயிலை மினிமம் ஒரு 9 சுற்றுப்பிரகாரமாவது, பெரிய சுற்றுப்பிரகாரமாக இருக்கும், இருந்தாலும் மினிமம் 9 பிரகாரம் வந்து பின்பு 6 தீபங்கள் சனீஸ்வரருக்கு எள் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு அன்னதானம் செய்து வருவதன் மூலமாக தங்களுக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகளும் சிரமங்களும், இது பொதுவாக ஏழரை சனிக்காக சொல்லக்கூடிய ஒரு நிவர்த்தி. இருந்தாலும் இந்த 2.5 வருட காலங்களில் ஒரு முறை கண்டிப்பாக சென்று வர வேண்டும். ஒவ்வொரு 2.5 வருடமும் முடியும் போதும் அல்லது இடையில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த சனீஸ்வர பகவானுக்கு சென்று வருவது நல்லது. உங்களது வேகத்தையும் கடுமையையும் உங்களுக்கு மட்டுப்படுத்தி உயர்வையும் மேன்மையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.